அது என்ன ஆகி போச்சுன்னா, இந்த பணையக்கைதி விடுதலையில் சுணக்கம் ஏற்பட்டு அப்படி அப்படி தொய்வு ஏற்பட்டது. பணையக்கைதியில் விடுவிக்கல, கிட்டத்தட்ட 58 பேர். உடனே பெஞ்சமின் நெதன்யாகு என்ன சொன்னாருன்னா, அந்த 58 பேர் உயிரோடு இல்லை போல, அதனாலதான் விடுவிக்க மாட்டேன்றாங்க அப்படின்னு. இல்லை இல்லை இருக்கிறார்கள் என்று இவங்க சொன்னாங்க. ஆனா பொதுப்படையான நடுநிலையாளர் என்ன சொன்னாங்கன்னா, அந்த 58 பேர்ல 35க்கு மேற்பட்டவர்கள் இருக்காங்க, பலர் இறந்திருக்கலாம். மொத்தத்துல அவர்களுக்குள்ள வந்து ஒரு நம்பகத்தன்மை குறைந்து போனது. நம்ம கூட கடந்த முறை பேசும்போது சொன்னோம், இந்த அமைதி ஒப்பந்தம் ரொம்ப நாள் நீடிக்காது. இந்த அமைதி ஒப்பந்தம் ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் போடுவதற்கு முன்பாக ஹிஸ்புல்லாவுக்கும் இஸ்ரேலுக்கும் ஒப்பந்தம் போட்டாங்க 2 மாதங்களுக்கு முன்பு. அது வந்து பெரிய சக்சஸ்ஃபுல்லா போயிட்டே இருக்கு. ஏன் ஹிஸ்புல்லாவோட போட்டாங்க? ஈரான் தலையிடக்கூடாது, தேவையில்லாம ஈரானை சீண்டாதீங்கன்னு சொல்லி ரஷ்யா சொன்னதை ஏத்துக்கிட்டாங்க. இன்னும் சொல்ல போனா ஹிஸ்புல்லா லெபனான்ல இப்ப அமைதியா இருக்காங்க. பெரிய அளவுல ஹிஸ்புல்லாவுக்கும் இஸ்ரேலுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கு. ஆனால் ஹமாஸுக்கும் இவங்களுக்கும் ஒப்பந்தம் ஏற்பட்டதை உலகம் ரொம்ப சந்தோஷமாக பார்த்தது. 42 நாட்கள் வெற்றிகரமாக அந்த முதல் 40 நாளை கடந்தாங்க.